திருவாரூர் மாவட்டம் பவித்ரமாணிக்கத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி உள்ளது. இங்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாவட்ட எஸ்பி ஜெயக்குமாரிடம் பள்ளி நூலகம் அமைக்க உதவி கேட்டார். அவரது உதவியுடன் நூலகத்தின் திறப்பு விழா இன்று நடந்தது. இதில் பேசிய எஸ்பி ஜெயக்குமார், இந்த நூலகம் அமைக்க சதுரங்க வேட்டை பட இயக்குநர் வினோத் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து உதவினார். மக்களிடம் சம்பாதித்த பணத்தை மக்களுக்கு செலவு செய்கிறேன் என்று இயக்குநர் தெரிவித்ததாக ஜெயக்குமார் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவி வானதி அறிஞர்கள் பலரின் கருத்தை மேற்கோள் காட்டி பேசி அசத்தினார்.
Director வினோத்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது தீரன் படம் பார்த்துருப்பீங்க, சதுரங்க வேட்டை, வலிமை, விடாமுயற்சி போன்ற படங்களை எடுத்தவர். அவர் தான் வந்து இதுக்கு உங்களை உங்கள் ஸ்கூலுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கார். அவர் வர சொன்னால் வரமாட்டேன்ட்டாரு. இன்னொரு நாளைக்கு வந்து அழைச்சிட்டு வரேன். ஏன்னா ஏனென்றால் அவங்களுக்கு வந்து இந்த ஆர்வங்கள் நான் மக்களிடம் பெறக்கூடிய, அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், நாங்கள் பெறக்கூடிய பணத்தை அவங்களுக்கு நான் திருப்பி தரேன் அப்படின்ற ஒரு ஆசை. ஏன்னா ஒரு லட்சம்ன்றது சாதாரண அமௌண்ட் கிடையாது. ஸோ அதை அவருக்கும் அவருடைய நண்பர் சரவணன் ஒரு டைரக்டர் இருக்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்து அது பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றியை உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலில் சமத்துவம் என்றால் என்ன? சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் தலை தூக்கும் போது அதை அடித்து நொறுக்க வந்த ஆயுதம் தான் சமத்துவம். இதில் சமூக சமத்துவம், பொருளாதார சமத்துவம், அரசியல் சமத்துவம் என்று பல வகைகள் இருக்கிறது. இதில் சிலவற்றை காண்போம். சாதி மதங்களை களையெடுக்க வந்ததுதான் கடவுளின் அவதாரம். ஆனால் அந்த கடவுளுக்கிடையே சாதிய சாயங்களை பூசிவிட்டான் மனிதன். யூதரோ கிரேக்கரோ இல்லை, பந்தமோ சுதந்திரமோ இல்லை, நாம் எல்லோரும் இறைவனின் குழந்தைகள் தான் என்கிறது பைபிள்.